பார்வோன் ஓட்டிட்டு போங்க. இப்போ அவன் வாழ்க்கையில் என்ன நடந்திருக்குன்னா, அவன் வீட்டில் ஒரு பிள்ளை செத்து போயிருக்கு, மிருக ஜீவனெல்லாம் செத்து போச்சு. ஏற்கனவே அவங்க ஊர்லேயே பொருளாதார வீழ்ச்சி ஆயிருச்சு. ஏன்னா எல்லாமே பத்து வாதம் நடந்துருச்சு. ஒரு வாதைக்கே நம்ம தாங்கலை, ஒரு கொள்ளை நோய்க்கே நமக்கு என்ன ஆக முடியல, பொருளாதார வீழ்ச்சி அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்றோம். எகிப்துல எத்தனை வாதை? பத்து வாதை. எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கும் யோசித்து பாருங்க. ஊரே தண்ணியே நாறி போச்சு, மொத்த தண்ணியும் கெட்டு போச்சு, இனி தண்ணி இல்லை. தேசம் மூணு நாள் இருள கிடக்கு. ஒரு பக்கம் தூசி, ஒரு பக்கம் தவளை, இவ்வளவும் பிரச்சனைக்கு ஒரு நாடே, ஒரு வல்லரசு நாடு அமெரிக்காவும் யூகேவும் இன்னைக்கு எப்படி கதிகலங்கி நிக்குதோ இந்த மாதிரி பத்து மடங்கு கதிகலங்கி நிக்குது எகிப்து. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு வாதை தான். எகிப்துல எத்தனை? பத்து வாதை. பத்து வாதையிலையும் வல்லரசு கத்தி கலங்கி நிக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. இதுக்கு நடுவுல அவன் சொல்றான், நீங்க புறப்பட்டு என்ன செஞ்சிருங்க, போயிருங்க, உங்களை போகக்கூடாதுன்னு சொன்னனால தான் எனக்கு இவ்வளோன்னு சொன்ன அந்த பார்வோன் அடுத்த ஒரு வார்த்தை சொல்றான். இப்படி யாராவது சொல்லுவாங்களான்னு யோசிச்சு பாருங்க. என்னையும் என்ன செய்யுங்க, ஆசீர்வதிங்க. நியாயமா நம்ம மேல அவனுக்கு என்ன இருக்கணும்? பயங்கரமான கோபம் இருக்கணும். இந்த பயல்களால் தான் இவ்வளோ பிரச்சனை இங்கே, இந்த பயல்களை தான் இவ்வளோ வாதைக்கும் காரணம். நம்ம முகத்தை கூட அவன் பார்க்கக்கூடாது நியாயமா. அவன் என்ன சொல்லணும், வேலைக்காரங்களை கூப்பிட்டு அத்தனை பேரையும் வெளியே போக சொல்லு முதல்ல. சில நேரங்களில் நம்மளால பிரச்சனை வந்துச்சுன்னா நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுங்களேன், மேலதிகாரி என்ன பண்ணுவாருன்னா, என் மூஞ்சிலே அவனை முழிக்க வேணாம்னு சொல்லு, அவனை போக சொல்லு. நம்மளை தொடவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுவாங்க, போ சொல்லுங்க. நியாயமாக பார்வோன் அப்படி தான் சொல்லியிருக்கணும். ஆனால் அவன் சொல்கிற அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? என்னை ஆசீர்வதிங்கள். அப்போனா பார்வோனுக்கு தெரியுது, இவங்களை தொட்டா சாபம் வரும், இவங்க ஆசீர்வதிச்சா ஆசீர்வாதம் வரும்.